அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் எழுபது, செய்யுள் அறுபத்தி எட்டு. மகன் உரைக்கும் தந்தை நலத்தை ஒருவன் முகன் உரைக்கும் உள் நின்ற வேட்கை அகல் நீர் புலத்தியல்பு புக்கான் உரைக்கும் நிலத்தியல்பு வானம் உரைத்து விடும். எது எது வெளியிலே காட்டி கொடுக்கும் என்று சொல்லுகிற செய்யுள். ஒரு தகப்பனுடைய தன்மையை நன்மையை புதல்வன் தன்னுடைய இயல்பால் அறிவிப்பான். ஒருவனுடைய ஆசையை வேட்கையை அவனுடைய முகக்குறிப்பே அறிவித்து விடும். வயலினுடைய தன்மை எங்ஙனம் இருக்கிறது என்பதை அந்த நிலத்தை உழக்கூடிய உழவன் அறிவித்து விடுவான். நிலத்து மக்களுடைய இயல்பை அந்த நிலத்தில் பெய்யும் மழையின் நிலையே அறிவித்து விடும் என்று சொல்லுகிற செய்யுள். தந்தையினுடைய நலனை பற்றி தந்தை எவ்வாறு இருக்கிறான் என்பது ஒரு மகனுக்கு நன்றாக தெரியும். அவன் தன்னுடைய இயல்பால் அதை அறிவிப்பான். பொதுவாகவே நம்முடைய முகமானது கண்ணாடி போலத்தான். நம்முடைய உள்ளத்தில் உள்ளிருக்கக்கூடியவற்றை முகம் தனித்தனியாக வெளிப்படுத்திவிடும். அதனால் ஒருவனுடைய ஆசையும் வேட்கையும் எவ்வாறு எதை குறித்திருக்கிறது என்பது அவனுடைய முகக்குறிப்பை காட்டி கொடுத்துவிடும். இந்த வயல் இதை போட்டால் விளையும், இதை போட்டால் விளையாது, இது விஷத்தன்மை வாய்ந்ததாக மாறியிருக்கிறது என்பதெல்லாம் அந்த நிலத்தோடு பழகக்கூடிய உழவன் தெரிவித்து அறிவி தெரிந்து அறிவித்து விடுவான். நல்ல மக்கள் வாழ்கிற பகுதியிலே மழையானது நன்றாக பெய்யும் என்பது வழக்கு இருப்பதனாலே மக்களுடைய நிலையை பற்றி அந்த ஊரினுடைய மழையே தெரிவித்துவிடும் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். மகன் உரைக்கும் தந்தை நலத்தை ஒருவன் முகன் உரைக்கும் உள் நின்ற வேட்கை அகல் நீர் புலத்தியல்பு புக்கான் உரைக்கும் நிலத்தியல்பு வானம் உரைத்துவிடும். நன்றி, வணக்கம்.